பனங்கிழங்கு சாப்பிடுவதால் பல நன்மைகள் நமக்கு. பனங்கிழங்கு பதநீர், நுங்கு, பனம்பழம், பனை ஓலை, பனை நார் என பனை மரத்தில் இருந்து கிடைக்கும் அனைத்தும் மனித குலத்திற்கு பயன் தரக்கூடியதாகும். இந்த பனங்கிழங்கு என்பது பனை மரத்தில் விளைவது கிடையாது. பனை மரத்தின் அடியிலும் விளையாது. ஒரு சிறு பனை மரம்தான் இந்த பனங்கிழங்கு. மேலும் இந்த பனங்கிழங்கை வேக வைத்து சாப்பிடுவதால் நமக்கு நார்ச்சத்து அதிகம் கிடைக்கின்றது. உடல் இளைத்தவர்கள் கூட பனங்கிழங்கு கிடைக்கும் காலத்தில் சாப்பிட்டு வந்தால் உடனேயே உடல் பருமனாகி விடுவர். நாம் நீரில் சேர்க்கும் உப்பை பொறுத்து இந்த கிழங்கின் ருசியானது இருக்கும். மேலும் பித்தம் கொஞ்சம் அதிகமாக இந்த கிழங்கில் உள்ளது. எனவே இதை சாப்பிட்ட பின் மிளகு ஐந்து எடுத்து வாயில் போட்டு மென்றுவிட வேண்டும். மற்றபடி பனங்கிழங்கு சாப்பிடுவதால் உடலுக்கு வலு கிடைப்பதுடன் ஆரோக்கியம் மேலோங்கும். நன்கு வேக வைத்த கிழங்கின் மேல் தோலை பகுதியையும் நடுப்பகுதியும் உள்ள தும்பையும் நீக்கிவிட்டு சாப்பிட வேண்டும். பனங்கிழங்கில் பல மருத்துவ குணங்கள் உள்ளன. இவை குளிர்ச்சித்தன்மை உடையது, மலச்சிக்கலை தீர்க்கக்கூடியது, உடலுக்கு வலு சேர்க்கும். பனங்கிழங்கை வேக வைத்து சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி காய வைத்து அதனுடன் கருப்பட்டி சேர்த்து இடித்து மாவாக்கி சாப்பிட்டால் உடலுக்கு தேவையான இரும்பு சத்து கிடைக்கும். இதனுடன் தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டால் உடல் உறுப்புகள் பலம் பெறும். பெண்களின் கர்ப்பப்பை பலமடையும். பனங்கிழங்கு வாயு தொல்லை உடையது. எனவே இதை தவிர்க்க பனங்கிழங்குடன் பூண்டு, மிளகு, உப்பு சேர்த்து இடித்து மாவாக்கி சாப்பிடலாம். இனிப்பு தேவைப்படுபவர்கள் இனிப்பு கருப்பட்டி சேர்த்து இடித்து சாப்பிடலாம். வாயு தொல்லை நீங்கும். மிக்சியில் போட்டு மாவாக்கி வைத்துக் கொள்ளலாம். வேக வைக்காத பனங்கிழங்கை நறுக்கி காய போட்டு மாவாக்கி அதை சுவைக்கு ஏற்ப கூழாக தயாரித்து உப்புமா செய்தோ தோசையாக தயாரித்தோ சாப்பிடலாம். பனங்கிழங்கில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் இதை உண்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மேலும் மலச்சிக்கல் உள்ளவர்கள் பனங்கிழங்கை வேக வைத்து வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு இடித்து சாப்பிட்டால் உடனடி தேர்வு கிடைக்கும். பனங்கிழங்கை மாவாக்கி ஓட்ஸ் தயாரித்து குடித்தால் பசி தீரும், சில நோய்கள் கட்டுப்படும், வயிற்று வலி, ஒற்றை தலைவலி உள்ளிட்ட நோய்கள் குணமாகும். மேலும் இது போன்ற குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.